அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. இந்த பாட்டை கேட்ட உடனே
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி, நெஞ்சமெனும் வீணை பாடுமே கோடி, சந்தோஷ சாம்ராஜ்யமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு, உண்மைகள் சொன்னேன் ஸ்ருதியோடு லயம் போலவே. இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. அருமையான இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் உருவான பாட்டு.
இந்த பாட்டை கேட்ட உடனே கட்ட பிரம்மச்சாரியா போகணும்னு நினைக்கிறவனுக்கு கூட கல்யாண ஆசை வரும். இந்த திருமண பந்தம்ங்கிறது அவ்வளவு இனிமையானது. இந்த பாட்டுடைய இனிமையை உணர்ந்ததால தான் பிற்பகுதியை நீங்க பாடினீங்க. பாடுறப்ப உங்களுக்குள்ள லைட்டா ஒரு ஃபீல் வந்திருக்கும், திருமண வாழ்க்கை இனிமையானது தான் போல, இன்னொரு முறை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துச்சா?
என்னம்மா இப்படி ஒரு கேள்வியை பொது இடத்துல கேட்குறியம்மா? யாருக்காவது அப்படி ஒரு ஆசை வருமாம்மா? ஆ.
திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அவங்களுடைய வாழ்க்கையோட பிற்பகுதியை தீர்மானிக்க போறது திருமண பந்தம் தான். அப்படிப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணமா தான் இருக்கணும்னு நான் பேச வந்திருக்கேன். திருமணங்கள் அனைத்துமே சொர்க்கத்துல நிச்சயிக்கப்பட்டதான்னு எனக்கு தெரியாது. ஆனா பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஒரு நாளும் எங்களை நரகத்துல தள்ளாதுங்க. அதை என்னால ஆணித்தனமா சொல்ல முடியும். எதிரணியில இருக்க அந்த மூணு பேரையும் பாருங்களேன், காதல் திருமணம் தான் சிறந்ததுன்னு பேசுறாங்க. அந்த மூணு பேருமே நான் நினைக்கிறேன் வெளியுலக தொடர்பு துண்டிக்கப்பட்டு இருக்காங்க போல. இன்னைக்கு கோர்ட்ல டைவர்ஸ்க்கு போறதுல பத்து கேஸ்ல குறைஞ்சபட்சம் ஏழு எட்டு கேஸ் லவ் மேரேஜ் பண்ண கேஸ். ஓகேயா? நாங்க வந்து உடலும் உயிருமா இருக்கோம், ரத்தமும் சதையுமா இருக்கோம், எங்களுடைய காதல் தெய்வீக காதல், ஆதாம் ஏவா லைலா மஜ்னுக்குனா டஃப் கொடுக்கிற காதல்னு சொல்றீங்களே, எதுக்கு கோர்ட்டு வாசப்படியை போய் ஏறி மிதிக்கிறதுக்கா? இதனாலதான் நாங்க சொல்றோம் பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் சிறந்ததுன்னு. ஒரு பத்து திருமணத்துல ஒரு ரெண்டு மூணு திருமணம் டைவர்ஸை நோக்கி கோர்ட்டுக்கு போகுது. தான் பெத்த பொண்ணோ பையனோ அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ போய், அம்மா நீங்க திருமணம் செஞ்சு வச்சவர் எனக்கு செட்டால விவாகரத்து வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறப்ப பெத்தவங்களோட மனசு துடி துடிக்கும். ஐயோ என் பொண்ணுக்கும் பையனுக்கும் ஏதோ ஆயிடுச்சு போலன்னு தெரிஞ்சவன் தெரியாதவன் பக்கத்து வீட்டுக்கார சொந்த பந்தம் நட்பு வட்டாரம் இப்படி எல்லாமே ஒண்ணு சேர்ந்து அவங்க ரெண்டு பேருக்கும் சமாதானம் செஞ்சு வச்சு மீண்டும் இல்லற வாழ்க்கைன்ற நல்லறத்துக்குள்ள அனுப்புற நிகழ்வுன்றது பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துல தான் இருக்கே தவிர்த்து அவங்க சொல்ற மாதிரி காதல் திருமணத்துல இல்லைங்க. நீங்க எல்லாரும் யோசிக்கலாம், என்னடா இது வந்ததுல இருந்து இந்த பொண்ணு ரொம்ப கடுப்பா பேசுதே, காதல்னா பிடிக்காது போல, காதல் திருமணம்னா பிடிக்காது போலன்னு. அப்படிலாம் இல்லைங்க, எனக்கும் காதல்னா பிடிக்கும். உண்மையான காதலா இருந்தா கண்டிப்பா அதை வரவேற்கலாம். லவ் மேரேஜ்க்கும் அரேஞ்ச் மேரேஜ்க்கும் பெருசா எந்த வித்தியாசமும் இல்லை. சுத்தி இருக்கிறவெல்லாம் ஜம்முன்னு இருந்து பொண்ணு பையன் மட்டும் உம்முன்னு இருந்தா அதுதான் அரேஞ்ச் மேரேஜ். பொண்ணு பையன் மட்டும் ஜம்முன்னு இருந்து சுத்தி இருக்கிறவெல்லாம் உம்முன்னு இருந்தா அதுதாங்க லவ் மேரேஜ்.
அடுத்த சினிமாவுக்கு பஞ்சு டயலாக்கு.
உண்மையான காதல்னா கண்டிப்பா நாங்க வரவேற்போம். காதல் தான் சிறந்தது, காதல் திருமணம் தான் சிறந்ததுன்னு பேசுற அந்த மூணு பேர் முகத்தையும் கொஞ்சம் பாருங்களேன். அப்படியே தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போட்ட மாதிரி சும்மா பல பல பலன்னு இருக்கு. ஏன்னா அணை போற விளக்கு தான் எப்பயுமே ஜெகஜோதியா எரியும். லவ் மேரேஜ்ன்றது தேங்காய் சட்னி மாதிரி சார், அரைச்ச உடனே சாப்பிடலன்னா கெட்டு போயிடும். ஆனா எங்க பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம்ங்கிறது தக்காளி சட்னி மாதிரி, தோணுங்கிறப்பெல்லாம் சும்மா சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
தக்காளி சட்னியை விட நீ புளியோதரை சட்னின்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி புளி சட்னி செஞ்சோம்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் சட்னி எட்டரைக்கு ஆட்டினோம்னா ஒம்போதரைக்குள்ளே சாப்பிட்டணும், இல்லாட்டி கெட்டு போயிடும்.
காதலிக்கப்ப சொல்லுவாங்க, அன்பே நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு. அதே காதல் திருமணத்துக்கு பிறகு ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும் அப்படிங்கிற விவாதமே நடந்துட்டு இருக்குங்க காதல் திருமணத்துல. காதலுக்கு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. நீங்க உண்மையா காதலிச்சு அந்த காதல் திருமணத்துல முடிஞ்சு அந்த திருமண பந்தம் இனிமையானதா இருந்தா கண்டிப்பா உங்களோட சேர்ந்து நாங்களும் காதல் திருமணத்தை ஆதரிப்போம். இன்னைக்கு காதல் திருமணம் டைவர்ஸ்க்கு போறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் பாருங்களேன், ரொம்பவே அல்பத்தனமா இருக்கும். என் புருஷன் என் ஃப்ரெண்டோட அவுட்டிங் போக அலோவ் பண்ணல, என்ன பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போல, வீட்டுல ஜிம் வைக்க அலோவ் பண்ணல, இந்த மாதிரி அல்பத்தனமான விஷயங்களுக்காகலாம் இன்னைக்கு லவ் மேரேஜ் கோர்ட்டு வாசப்படியை ஏறி மிதிக்குது. இதே பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துல நான் போய் எங்க அம்மா கிட்ட, அம்மா என் புருஷன் என்ன ஹேர் ஸ்ட்ரைட்னிங் பண்ண அலோவ் பண்ணல, டைவர்ஸ் கேட்கலான்னு இருக்கிறேன், அதை பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னா பல்லார்னு ரெண்டு அறை அரைஞ்சி ஒழுங்கா புருஷன் வீட்டுல போய் வாழற வழியை பாருன்னு எனக்கு புத்திமதி சொல்லி அனுப்புவாங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுன்றது இன்னைக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துல தானே இருக்கு. நீங்க காதல் காதல்னு சொல்றீங்களே, என்ன அப்படி உண்மையான காதல் இருக்கு? ஒரு பொண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா மானே தேனே மயிலே குயிலேன்றீங்க. அதே பொண்ணை பிடிக்கலன்னா அடிடா அவள வெட்றா அவள எவண்டி உன்னை பெத்தான், உன் அப்பன் கையில கிடைச்சா செத்தான்றீங்க. என்னை மட்டும் திட்டுறது இல்லாம என் ஒட்டு மொத்த குடும்பத்தையே இழுத்து வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிக்கிறீங்களே, இப்படிப்பட்ட காதலை பாக்குறப்ப தாங்க வெறுப்பா இருக்கு.
ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்ததுக்காக அவன் சாகிறதாயா? எவண்டி ஒன்றை பெத்தான் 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 பெத்தான், அவன் கையில் கிடச்சா செத்தான் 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 ஒரு ஆள் இத்தனை தடவையா சாகடிப்பாங்க. அநியாயம்.
அந்த இந்த காலத்துல இப்போ நான் எங்க அப்பா கிட்ட போய், அப்பா கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மாவை எத்தனை முறை பார்த்துருக்கேன்னா, அட நீ வேற ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் உங்க அம்மா மூஞ்சையே நான் என் கண்ணில் காமிச்சாங்கன்னு வாங்க. கொஞ்சம் மேலே போய் தாத்தா பாட்டி கிட்ட கேட்டா, மணவரை அன்னைக்கு தான் உங்க தாத்தாவோட முகத்தையே நான் பார்த்தேன்னு வாங்க. ஸோ அவங்களுக்குள்ள பேசுறதோ பார்க்குறதோ புரிஞ்சுக்கிறதோன்ற ஒரு உணர்வே இல்லை. ஆனா அப்படிப்பட்ட காலத்துல நடந்த ஒரு திருமணம் கூட டைவர்ஸ்ல வந்து நிக்கலையே. இன்னைக்கு நீங்க பார்த்தோன்றீங்க, பழகுறோன்றீங்க, மணிக்கணக்கா பேசுறீங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்கு குறைஞ்சபட்சம் இருபது மெசேஜ் ஆவது ரெண்டு பண்ணி ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிக்கிறீங்க. ஆனா இப்படி இருக்கிற இந்த காதல்ல தானே இன்னைக்கு டைவர்ஸ் நிறைய நடக்குது. அதனால தாங்க சொல்றேன், காதல் திருமணத்தை விட பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் உயர்ந்தது அப்படின்னு. கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். காதல் திருமணத்துல ஜாதி மதங்கள் எல்லாம் ஒழிக்கப்படுது, வரதட்சணை எல்லாம் அகற்றப்படுதுன்னு சொல்றீங்க. ஜாதி மதங்கள் ஒழிக்கப்படுது சரிதான், ஒத்துக்கிறேன். வரதட்சணை கொடுமை ஒழிக்கப்படுதுன்னு நீங்க எப்படி சொல்வீங்க? ஒரு ஆண் காதல் திருமணம் தான் செய்ய போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்ட பிறகு அந்த பொண்ணுகிட்டயோ இல்ல அந்த பொண்ணோட குடும்பத்துக்கிட்டயோ போய் நான் உன் பொண்ணை லவ் பண்றேன், அவகிட்ட இருந்து ஒரு ரூபா கூட நான் வரதட்சணை வாங்காம கல்யாணம் பண்றேன்னு சொல்ற தைரியம் இங்க இருக்கிற எத்தனை ஆண்களுக்கு இருக்கு? காதல் திருமணம் தான் உயர்ந்ததுன்னு சொல்றீங்களே, வரதட்சணையை ஒழிக்கணும்னா இப்படிதான் ஒழிக்கணும். நீங்க கேட்க மாட்டீங்க. ஒரு மூணு மாசமோ நாலு மாசமோ போனதுக்கு அப்புறம் உங்க சொந்த பந்தம்னு யாராச்சும் ஒருத்தர் வீட்டுக்கு வருவாங்க. என்னப்பா பொண்ணை ஆறு வருஷம் ஏழு வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியே பொண்ணு வீடு வேற ரொம்ப வெயிட்டாமே, ஏதாவது செஞ்சாங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த காலத்துல பெரியவர்கள் மிக அருமையா அனுபவிச்சு சொல்லிட்டாங்க, ஆசை அறுபது நாள் மோகம் முப்பது நாள்னு. ஆக மொத்தத்துல அந்த தொண்ணூறு நாள் வாழ்க்கை என்னவோ நல்லாதாங்க போகும். தொண்ணூத்தி ஒன்னாவது நாள் பிரச்சனை கிளம்பும் பாருங்க. இதுக்கு தான் நான் சொன்னேன், அப்பவே உன் அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணு, உன் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணுன்னு சொந்த பந்தம் வருவாங்க. அப்ப என் வீட்டு வாசல்ல போய் நான் நிற்க முடியாது. நின்ன கே நின்று அடுத்த செகண்ட் அவங்க கேட்குற கேள்வி, இதே நான் பார்த்து பண்ணி வச்சிருந்த கல்யாணம் இருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு. ஸோ நான் காதலிச்ச கணவனையும் என்னால் எதிர்கொள்ள முடியாம, பெத்து வளர்த்த பெற்றோர்களையும் என்னால் எதிர்கொள்ள முடியாம தவிக்கிற அந்த தவிப்பை தான் இந்த காதல் திருமணம் கொடுக்குதே தவிர்த்து வேற எதையும் எங்களுக்கு பெருசா செஞ்சிடல. லாஸ்டா ஒரே ஒரு விஷயம், காதலுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் மாதிரி, உடம்புக்கு ஒத்துக்கிட்டா எனர்ஜி, ஒத்துக்கலைன்னா அலர்ஜி. அப்படி அலர்ஜி வந்திருக்கதால தான் இன்னைக்கு இருக்கிற காதல் திருமணங்கள் எல்லாமே தோல்வியை தழுவிருக்குங்க. அதனால தான் இந்த இடத்துல நான் ஆணித்தனமா சொல்றேன், பெற்றோர்களால நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மட்டும்தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையை முழுமையாக்கும்னு சொல்லிட்டு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.